என்னங்கடா என்ன பார்த்துக்கிருக்காங்க, எல்லாம் பார்க்குறாங்க, என்ன முறை தட்டி விடலாம்ட்டே பலூன் பின்னாடி பார்த்துக்கிருக்கா பயம் இல்லை. இதுவே பக்கத்து ஊராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம பக்கத்து ஊருக்கு தான் போக போகிறோம். இதான் கடைசி நாள். அப்படித்தான் டெய்லி கடைசி நாளாக தான் இருக்குது. போய் பார்த்தா தான் தெரியும். உமச்சே, இந்த மனுஷன் உமச்சே, இங்கே ஒன்றும் இல்லை. அங்கே ஒரு நடுத்தரு நண்டா பாரு. நண்டே நண்டோ பாரு. இல்லை இல்லைக்கு நீ இருந்தால் தட்டி விட மாட்டேன்னா எல்லாம் எட்டாத தூரத்தில் இருக்குது. நான் வேணா மரத்தில் ஏற்றி விட்ருவா பழுன்னு எல்லாம் ஏறுறீங்களா? என்ன அங்கே போயிட்டு இங்கே வரீங்க? அங்கே போங்கடா, திருப்பி வரேன். கரடே கரடே, என்ன இங்கே இருக்க? ஒன்றும் இல்லை, வா போவோம். சட்டை போட்டு மூட்டை பிடிச்சி கிளம்பு மச்சான். என்ன மச்சான் ஹிட்லர் எனக்கா எப்படி ஹிட்லர் மிஸ்ஸிக்கா மச்சான்? மச்சானுக்கு மச்சான் மூக்கில் மச்சான் வச்சுக்கிறா. வாடா வாடா கிளம்புடா வா நாடா. நம்ம ரெட்டை சொல்லிக்கு கூட தான் சின்ன குதிரை ஆடு பரட்டுச்சு. பட் இவங்களுக்கு வகுறு தெரிஞ்சிச்சுன்னு ஒரு நண்பர் சொன்னார். ஏன் சின்ன குதிரைக்கு என்ன வகுறு தெரியலன்றாங்க. இருங்க உங்களுக்கிட்டே காட்டுறேன் என்னான்ட்டு. இந்த வரால என்றைக்குமே நடுவடியான ஆட்டுக்கு என்றைக்குமே வகுறு கணக்கவே கணக்காது. ஆனால் பை போட்டுட்டா இருங்க உங்களுக்கிட்டே காட்டுற மாதிரி இப்படி இல்லை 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 ஹா ஹா ஒன்றும் இல்லை. தான் இருக்கா கிட்ட பை இறக்கிட்டாளா லைட்டாக இறக்கிட்டா. ஏன்னா மூணு மாத சென்னைக்கிட்ட வரப்போகுது. நடுவடியான ஆடுக்கு என்றைக்குமே பை வந்து சின்னதாக தான் தெரியும். நம்ம டை டைனோசரை பார்த்தீங்கன்னா சின்ன பையாக தான் இருக்கணும். ஆனால் உண்மையிலே இதுவே கட்ட சைஸ் ஆடோட கம்பேர் பண்ணோன்னா அவ்வளோ பெரிய பை தான். ஏன்னா தெரியாது, வளர்ந்ததுனால தெரியாது. இவ்வளோ வகுறு கணக்கு கணக்காது. ஏன்னா நெடு நடுவுடைய நெட்டு போக்கா இருக்கா தெரியாது பய உள்ளைக்கு. ஆனால் இவ்வளோ ரெட்டை சொல்லி தான் ஒரே டைம் எவ்வளோ முந்திரான்னு பார்ப்போம். நண்பர் வேறு நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கேரளாவுக்கு ஆடு கொடி ஆடு கொடுப்பீங்களான்னு கேட்டிருந்தாரு. நண்பா, நம்மக்கிட்ட கொடியாடு அந்த அளவுக்கு கிடையாது. இப்போதைக்கு தான் ஆடுகளை சேர்த்துக்கிருக்கேன். ஆனால் கொடியா கேரளாவுக்கு ஆடுகள் சர்வீஸ் கொடுக்குறாங்க. அது நீங்கள் ரெகுலராக கொடுக்குறோன்ட்டு தான் கேட்டால் தெரியும். நம்ம வந்து அந்த அளவுக்கு சர்வீஸ்லாம் நமக்கு தெரியாது நண்பா. தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. அது போக நம்ம மூலி பையனே அந்த இருக்கானா, அவனே வெளியில் ஏற்பட்ட சென்னை இந்த ஏரியாவில தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கே சர்வீஸு கரெக்டாக கொடுக்க முடியல, ஆள் தெரிய மாட்டேங்குது. நானும் கேட்குறேன், பட் அந்த எப்படி சொல்ல, ரெகுலராக அது வண்டி போக மாட்டேங்குது. வாரத்துக்கு ஒரு வண்டி போகுதுங்க. அப்படி வேண்டா கொடுத்துடலாம் நம்ம பைய பையன் உள்ளே மூலி பையனை. யாராவது நம்ம மூலி பையனை ஆட்டுக்கிட்டு கேட்டாங்கன்னா குறைச்சி கூட நானும் தரேங்க. யாராவது கேட்டால் சொல்லுங்க, குறைச்சி நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அந்த அளவு குறைக்குமோ குறைச்சி உங்களுக்கு தர்றேன். ஆட்டுக்காரன் ஏன்னா இல்லாட்டி கறிக்கடைக்காரங்களை தான் கொடுக்கணும். பார்ப்போம் எப்படி இவரோட விதி அமைய போகுதுன்னு தெரியல. எனக்கு பின்னாடிலாம் பார்த்தா மேகம் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. வெறும் சாரலாக விழுந்துக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஒரு எப்படி சொல்ல, விடிய காலையில் ஒரு கார்த்திகை மாதம் மழை மாதிரி ஒரு ஆறு மணிக்கு ஒரு சாரம் விழுந்துச்சு தோட்டத்தில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு லைட்டாக சாரலாக விழுகுது. என்னன்னு தெரில. காற்றழுத்த தாழ்வு நிலை ஆயிடுச்சுன்ற இடியம்னு சொல்லினாப்புல அடித்து பொட்டாசியம்லாம் புரட்டி எடுக்கணும்னு பார்த்தா என்னமோ கிளைமேட்டெல்லாம் மாறி மாறி இருக்குன்னு தெரில. இந்த மழை எல்லோரும் நெல்லுக்கு தொழி அடிச்சுக்கிருக்காங்க. அடுத்தடுத்த வேலைகள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது காட்டு வெள்ளாமை பக்கத்தில். நம்ம மக்காச்சோளத்துக்கு ஒரு இதில் கொஞ்சம் விதைச்சி விட்டாச்சு, ஒரு இதில் கொஞ்சம் நடணும். ஏன்னா கொஞ்சம் ஈரமாக போச்சு. ஒரு மழை பெஞ்சோடனே இந்த துத்தி செடி எல்லாமே அப்படியே மஞ்சளாக இருந்தது பச்சையிலையாக மாறிச்சுங்க. அந்த சீக்கு கீக்கு எல்லாம் மாறுதுங்க. ஒரு மழை பெஞ்சோடனே அப்படியே எல்லாமே மா கொஞ்சமாக மாறுதா. மழை பெய்யறதுலேருந்து கொசுக்கடி குறைஞ்சிருச்சு. அது போக கொஞ்சம் பனி குறைஞ்சிருச்சு. என்ன அந்த வாடை காற்று அடிக்குது. வாடை காற்று அடித்தாலே ஆடுகளுக்கு சளி பிடிச்சிருச்சு இப்போயே எல்லாத்துக்கும் சின்ன சின்ன குட்டிகளுக்கு. அதனால் கம்மங்கூழை நான் எப்போயே ஸ்டாப் பண்ணிட்டேன். மொதல் மழைக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன்னா காய்ச்சல் ரொம்ப வந்துடும் அதுவுமே வச்சா.
வச்சா இல்லாட்டி ரொம்ப சுட சுட வைக்கணும் கம்பங்கூழை. நல்லா நல்லா சுடு தண்ணியில் அப்படியே வடித்து அப்படியே ஊற்றி குடிக்க வைக்கணும். நம்ம கொஞ்சம் லேட்டாக வைக்கிறனால சளி பிடிக்கும். அதனால் இப்போதைக்கு கம்மங்கூழ் ஸ்டாப் பண்ணியாச்சு.
சாரலும் கொஞ்சம் கொஞ்சமாக விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை துளி கூடிக்கிட்டே போகுது. இந்த க கிடங்குல தான் தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது.
நிறையா மீன் இருந்துச்சுங்க அந்த சின்ன கிணத்துக்குள்ளே. இப்போ மீனெல்லாம் சுத்தமாக எதுவுமே இல்லை. இப்போ மறுபடியும் மழை பெஞ்சிருக்கு. திருப்பி கம்மா பெரிய திருப்பியும் அப்படியே கொஞ்சமாக மீனாக வளரும். நம்ம இப்போ எங்கெங்கேயோ சுற்றிக்கிருக்கோம். இன்றைக்கி என்னமோ பசங்க பக்கத்தூர் போகிற மாதிரி தெரிலங்க. ஒரு தேரில் ஒரு ரைட் சைடு போகுது, ஒன்று லெஃப்ட் சைடு போய்க்கிருக்கு. பாரு அண்ணனும் தம்பி நல்லா ஜாலியாக விளாண்டுருக்காங்க. ஆ நம்ம மூலி பையன் ஒரு வருஷம் என்ன பல்லு போ ஒரு வருஷம் ஆக போகுது, பல்லும் போடலை. கரெக்டாக கொம்பை ஹைட்டுக்கு வந்துட்டாங்க. பரவாயில்ல, நல்லா பொறுமையாக வந்தேன், வளர மாட்டேன்னு பொறுமையாக இருந்தால் வளர்ந்துட்டேன். கரெக்டாக பல்லு போட்டு நல்லா பருத்தி முதல்ல வச்சோம்னா கையறலாம் வச்சா நல்லா இருக்குங்க. நமக்கு கையேற வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் கிடையாது. கையறலாம் வச்சா கொம்பனை மிஞ்சி வாங்க ஓப்பனாக சொல்கிறேன். பாருங்கள், நீங்களே பாருங்க கம்பேரிசனை பார்த்தீங்களா? உங்கள் ஹைட்டு வந்துட்டானா நல்லா கொஞ்சம் பருத்தி முதல்ல வச்சா சூப்பராக இருந்திருப்பான். ரெண்டு நாலு புல்லாக இருக்கும்போது நல்லா ஹைட்டாக இருப்பாங்க. பேர் தெரியுது பையன் உள்ள கொம்பன் அவனை தாண்டிட்டான்டா மொழி பையன் பையன் நல்லா கொஞ்சம் சும்மா லேட்டாக வளர்ச்சி மூலிக்கடை வளர்ச்சி பொறுமையாக இருந்துச்சு, விறுவிறுன்னு வளர்ந்துருச்சுங்க. அடுத்து நான் கூட வளர மாட்டேன் நினச்சேன் பையன் உள்ள. அதுக்கு தான் பார்க்குறேன் யாருக்காவது ஆட்டுக்கிட்டு கொடுத்துருவோன்னு பார்க்குறேன். தூரமாக மீது பக்கத்தில் யாராவது கேட்டேன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓப்பனாக குறைச்சி கொடுக்குறேன், ஓப்பனாக சொல்கிறேன், குறைச்சி கொடுக்குறேன். வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் ஆட்டுக்கு அதாவது கொடுக்கலான்னு பார்க்குறேன். என்கிட்ட இதுலேருந்து விழுந்த நேரம் நம்ம கச்சாக்கு ஒரு சுத்த கரும்பூர்லேயே விழுந்துச்சு. நம்ம மூலி பையன் தான் விழுந்துச்சுங்க. அப்படியே கரும்பூர்லேயே மாறிக்கிச்சு. நல்லா அவன் நல்லா இதை விட வாட்ட சட்டமாக தான் வளருவேன், நல்லா தெரிஞ்சு வச்சு. அதுக்கு தான் யாராவது கேட்டால் கண்டிப்பாக நான் குறைச்சி தரேன், அனுசரித்து கண்டிப்பாக கொடுக்குறேன். கால் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் அந்த நம்பர் இருக்கும், தாராளமாக கால் பண்ணுங்கள் நண்பர்களே. எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு இருந்துச்சு, இப்போ காஞ்சி கருவாடாக போயிடுச்சு. கரடியே பார்த்தியா நிலமை இப்படி தான், ஒரு நாள் மாறும் ஒரு நாள் அப்படி மாறுது. உமிச்சே இந்த காஞ்சதில் என்ன இருக்குது? நல்லா சவக்கு சவக்குன்னு இனிக்குதா? அந்த மழை பெஞ்சிக்கிறதுக்கு நல்லா இருக்கும் பார்த்தா கடிக்கிற ஒரு தெனா விட்டு அவங்களுக்கு கடிக்கிறாங்க ஒரு நல்லா இருக்கும்ல பாப்பா இவளைக்கு. எந்த கொலையாலும் இப்போ கடிக்கணும், வேறு வழியில் பசியில் இருக்காங்க. வாங்கடா போம்படா, சட்டு புண்ணு இடத்த காலி பண்ணுவோம். என்ன எல்லாம் வந்துட்டீங்க, ஒரு ஜீவராசியை மட்டும் காணோம் நம்ம ஸ்கைஃபால. ஏ கச்சா இப்படி கச்சா, நட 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 வாங்க போகலாம் போகலாம். அவள் வருவா இனிமேல் நினைக்கிறேன். அந்த பக்கம் முள்ளாக இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு காலத்தில் நெல்லை நெல் மொல்லி நெல் மட்டும் போடுவாங்க. நல்லா அப்போ நல்லா சிலிம்பாத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பஞ்சம், ஒம்பது வருஷம் பஞ்சம் வந்ததுனால அப்படியே அதோட எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டி சில பேர் அவங்கவுங்க மகன் எல்லாமே எல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. சில பேர் எல்லாமே அப்படியே எதுக்கு விவசாயம் பண்ணி ஒரு லாபம் இல்லைன்னு நினச்சி அப்படி விட்டுறது. இப்போ முள் முளைச்சி வளர்ந்துச்சு, திருப்பி வெட்டி இந்த குமிச்சு வச்சுருக்காங்களா. இப்போ செய்யாதவங்களாம் திருப்பி மறுபடியும் வெளிநாட்டிலேருந்து அது மறுபடியும் செய்கிறாங்க. அதனால தான் நல்லா முள் முளைச்சதை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்ல நெல் மறுபடியும் வயக்காடு மாதிரி மாற்ற போகிறாங்க. பார்க்க அப்படியே கம்மா கணக்காக இருக்கா, இதெல்லாம் வயக்காடுங்க. அந்த நெட்டு வரை கிடக்கு. போனால் நம்ம பசங்க சீமை புல்லுக்குள்ளே போய் உள்ளே அப்படியே புகுந்துருவாங்க. இதுக்கு ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருப்போம். பசியில் இருக்காங்க. ஜெசிகா காய்ச்சல் நல்லா இருந்துச்சு பரவாயில்ல, இந்தா இங்கே பாரு காய்ச்சல் பரவாயில்ல. நைட்டு சாம்பிராணி பிடிச்சேன் இவளுக்கு குட்டிமாளுக்கு, மற்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சேன். அவள் ரெண்டு பேர்த்தையும் நல்லா பிடிச்சேன், கொஞ்சம் பரவாயில்ல ரெக்கவர் ஆகிட்டா. ஏ ஏ கும்பா எங்கடா வர? ஏ அங்கே போக்குறா, திரும்ப திரும்ப திரும்படா. நீ வேறு நேரம் அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி போவா, உங்களாம் போகக்கூடாது, நாட்டு அளவுடு. அங்கே நடந்துட்டாங்க, வா கிளம்பிட்டாங்க, வாங்க வாங்கடா. சாரம் மழை கூடிக்கிட்டே இருக்குது. நட நட அந்த போயிட்டாங்க, ஸ்கை பால் போயிட்டா அவர் பாரு. ஸ்கை பால் தாங்க மொதல் ஆளாக இருக்கா பாரு, மேலே ஏட்டா பார்த்தியா, அவள் தான் மொதல் ஆள். அவள் எல்லா இடத்துலையும் மொதல் இடத்த கால் வைக்கணும், அவள் தான். அருவாச்சி நல்லா மேயி திருப்பி இன்னொரு தடவை வர முடியுமான்னு எனக்கே டவுட்டாக தான் இருக்குது. ஏறுடா, ரெண்டு வேடிக்கை பார்க்க இருக்கிற நின்ட்டீங்க. நட நட ஏறு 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 ஏறு. வேடிக்கை பார்க்காதீங்க, டைமில் ஏறுங்க. பசங்க எல்லாம் விரிச்சு ஓடி போயிட்டாங்க. அங்கிட்ட உள்ள நூறு நாள் வேலை திட்டம் நடந்துக்கிருக்கு. பார்த்தோன்னே திசை திசைக்கு ஓடி போயிட்டாங்க. என்னடா மனுஷனை பார்த்தாத மாதிரி நல்ல மழை பெஞ்சிக்கிருக்கு. நாளை நாளை மரத்தில் நில்லுங்க, சாரை கூட்டிக்கிட்டே போகுது. சீக்கிரம் திண்டுக்க வகுத்த நப்பிக்க. இன்னைக்கு கொஞ்சம் ஒரே அட்டப்பாக வச்சு வருங்க, ஒரே அட்டப்பாக இருக்குது. அட்டமலை மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். சீக்கிரம் சட்டு போட்டு நல்லா நேரத்தை திண்டுக்கடி, நம்ம இங்கேயே நிற்க முடியாது. எனக்கு என்னமோ தூரத்தில் ஒரே மழை சத்தம் வர மாதிரி கேட்குதுங்க. பியூர் ஒயிட்டாக மாறிடுச்சு. மழை வந்துட்டு இறச்ச போட்டு வர மாதிரி தெரியுது. பாப்போம் என்ன பாட்டி பார்ப்போம் பசங்களை. இப்போதைக்கு இந்த நாட்டுக்கிற முள்ளு தான் சேஃப்டி. இவங்க தான் நிற்கணும். நீ நிற்கிற மாதிரி தெரியலந்தா பாருங்கள், பியூர் அங்கிட்டு இருந்து அங்கிட்ட விட இங்கிட்ட ஒயிட்டாக இருக்கா, கொஞ்சம் மழை அடைச்சி வர மாதிரி தெரியுது. நல்லா மேலே ஏறிடுச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல இடத்துல வந்து நின்றுருக்கோம், நனைய மாட்டாங்க, நல்லா நின்றுக்கிட்டே. இந்த நேரம் சாரல் நிற்கிற வரைக்கும் மரத்தில் நிப்பாட்டுவோங்க. நான் தான் நிப்பாட்டி போட்டு வச்சுருக்கேன் பையன் எல்லாத்தையும். நீங்கள் ஆனால் நிற்கிற மாதிரி தெரில. மழையும் அதே மாதிரி சாரலில் நிற்கிற மாதிரி தாங்க தெரில, இருந்துக்கிட்டே இருக்கு.
ஐய் பழுனே, எங்கேயும் கூட்டி ஏட்டி முடிக்க கூட்டி போகாத, நில்லு. சாரல் அவ்வளோதான் நிற்க போகுது. ரெண்டு ரெண்டு போவோம். நீ தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே உப்பு இல்லை, மழைக்கு உப்பு இருக்குதா லாய்க்கு ஆட்டுக்கு நல்லா அது மேய்வாங்க. இந்த கோரப்புல்லு தான் கொஞ்சம் இருக்குது. பரவாயில்ல, எங்கிட்ட நல்லா கோரப்புல்லாக கடிக்கிறாங்க. மழைக்கு வந்ததுக்கு கொஞ்சமாவது வயிறு நம்போம். ரெண்டு நெத்தை கடிக்க கோ கோரப்புல்லை கடிக்க நம்ம இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பிரயோஜனம். ஆனால் ஒரு பையன் தண்ணி ஆட்டி பார்க்க மாட்டாங்க. தண்ணி எவனுக்கு வேணாம் போல அப்படியே வர்றாங்க. மோட மோட்டரில் தண்ணி தவிக்காது, வெறும் மேய்ச்சல் தான் மேயணும். எங்கன்னா பார்த்தாலும் ஈரமாக இருக்குது. அவங்க நனைஞ்சிட்டேங்கடா. இதில் எந்த மலைக்கு சாரலுக்கு ஏதாவது ஒரு டைனோசர் கூட்டு போகிறேன். அவர் நல்லா ஒரு மரத்தில் நல்லா நிற்க கச்சா ஒருத்தி தான் தண்ணி குடிக்கிறா. தண்ணி நல்லா சூடாக தாங்க இருக்குது. ஆனால் அந்த ம மழை பெய்யறதுனால இது கொஞ்சம் நல்லா சூ வெப்பலை வெளியேற்றுது, நல்லா சூடாக இருக்குது. ஆனால் இவங்க தான் வேணான்றாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு மழை சாரல். இது மேய விட மாட்டேங்குது. ஒன்று நல்லா பேஞ்சு அடித்து ஊற்றிட்டு போயிடணும், இல்லாட்டி மழையும் பெய்யாமல் இருக்கணும். ரெண்டுக்கும் பொதுவாக மேய விட மாட்டேங்குது, நிற்க விட மாட்டேங்குது. நடந்துக்கிட்டே இருக்காங்க இவங்க, நடக்கிறாங்க. நான் நடந்துக்கிட்டு தான் போகிறேன். எங்கே தான் போகிறாங்கன்னு தெரிலப்பா, எதுக்கு தான் நடக்கிறாங்கன்னு தெரில. இந்த பக்கம் தான் கொஞ்சம் நல்லா பட்டாறு கிடக்கு. அதுவும் பார்த்தா ரொம்ப மோசமான நிலையில் கிடக்கு. இதுக்கு நம்ம ஏரியா பரவாயில்லைங்க. என்னமோ இம்புட்டு மழை பெஞ்சு சாக பொழைக்க கிடக்கிற மாதிரி இந்த புல் கிடக்குங்க. நம்ம ஏரியாவில் கொஞ்சம் பசப்பாத்தாங்க இருக்குது. மழை பெஞ்சோடனே என்ன பசை பிடிக்கல, காரணம் மணல் போல இது. கொஞ்சம் மணல் தர்றதுனால கொஞ்சம் இன்னும் ஈரப்பதம் நிற்க மாட்டேங்குது. காஞ்சி இன்னும் அப்படியே இருக்குது. ஒரு மழைக்குள்ள நேரம் பசை பிடிச்சிடணும். செம்பரி ஆடு வர்றதுனால இவங்க நிற்க மாட்டாங்களே, நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க. இப்போ தான் மழையை பார்க்காம மேய்கிறாங்கப்பா, ஏதோ சாரலை பார்க்காம. பசி என்ன செய்ய வந்ததுக்கு இங்கே சரியான நெத்து வேண்டாம் தின்னலாம், நெத்து தின்னாலும் வரும் நம்பாதுங்க. கொஞ்சம் அப்பப்போ உப்பு இருந்தால் தான் கொஞ்சம் ஆடுகளுக்கு நல்லா இருக்கும். அப்போ தான் இந்த மழைக்கு நல்லா இருக்கும் எங்களுக்கு. இன்றைக்கி ஒரு பையன் கூட மேயலைங்க. இந்த கொடியை கிடியை கடிக்க மாட்டாங்க, என்னன்னு தெரியல. மழை பெஞ்சிலேருந்து எல்லாம் தனியாக இருக்கா, அந்த புல்லில் மழை தள்ளி இருக்குது, அதனால் மேய மாட்டாங்க. நம்ம கிளம்பணும், இங்கே நிற்கிறது ரொம்ப வேஸ்ட்டு. மணி ஒன்றரை ஆகி போச்சு. ஆ அப்படி கடி, ஒன்றை பார்த்து பார்த்து எல்லோரும் கடிக்கிறேன்னு பார்ப்போம். கடிக்கிறேன் இரண்டு நீ போய் கடி, என்ன கடிச்சு சீக்கிரம் வகுத்து நப்பிட்டு கிளம்புவோம். என்ன விட்டு என்ன பக்கத்தூருக்கு போகிறோம், பக்கத்தூருக்கு வந்துட்டு இன்னொரு பக்கத்தூருக்கு போகுது. ஒரு ஹாய் திரும்ப இல்லை, அப்படி இல்லை. இந்த கோடியை விட்டால் வேறு எங்கேயும் கிடையாது. இதை தானே தின்னணும். நீ வாடு எங்கிட்டும் போயிடாதீங்க. இங்கிட்டிருந்து இங்கிட்டு ஒரு வயக்காடு இருக்குங்க, அங்கிட்டலாம் போகக்கூடாது, பசங்க போயிட்டாங்கன்னா போச்சு. இதிலிருந்து அப்படியே பட்டா நிலங்கள் இருக்கும். இங்கிட்டிருந்து இது ஒரு ஊருங்க, அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒரு ஊர், அங்கிட்டு ஒரு கம்மா இருக்குது. இப்படியே போனால் போய்கிட்டே இருக்கும். நம்ம இப்படியே இங்கிட்டிருந்து இதான் நம்மளோட எண்டு, நம்ம இங்கிட்டே திரும்பி போகணும். என்ன ரெண்டு பேரும் இப்போ வர வர ரொம்ப செல்லம் கொஞ்சிறாங்க, ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கன்னா நம்ம எப்படியோ கபாலி ஃப்ரெண்ட் ஆகிட்டானா பாருங்க. நீங்களே பாருங்க கம்பேரிசன். அவன் இது ஆறு பல்லுக்கிட்ட இருக்குது, இது இன்னும் பல்லு போடலை, போ போடுற ஸ்டேஜு பாருங்க. நல்லா ஹைட்டு வளர்ந்து நல்லா இருக்கான் பையன் உள்ள. நல்லா பருத்தி வதை வைத்தால் வேறு லெவலில் இருப்பேன் பயம் உள்ள. இப்போயாவது தண்ணி குடிக்கிறாங்க என்னன்னு தெரில. தண்ணியை குடிக்க விட்டு கிளம்பணுவாங்க. காலையில தண்ணி குடிக்கல, இப்போ நல்லா தண்ணியை குடிச்சிட்டு சட்டை போட்டு மூட்டை முடிச்ச கட்டி கிளம்புவோம். தண்ணி வேணாமா பாரு தெனாவட்டே, இன்னும் அவ்வளோதாண்டி. சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் தண்ணியாக குடிக்காட்டி இவங்களுக்கு மட்டும் தான் தண்ணி தாக எடுக்குது, தண்ணியாக குடிச்சுங்க. நான் அடுத்த சாயந்தரம் தான் வீட்டுக்கு தான் குடிக்கணும். நான் போதுமா நெத்து, இதுக்கு மேலே என்ன வேணுமா? அவங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் பத்த மாட்டேங்குது. நண்டு நிற்கிறது சரியில்லை, என்ன சீரில்லாமல் நின்றுருக்கா என்ன என்னாச்சு நண்டே, நீ நிற்கிற பார்வையே சரியில்லையே. வா நம்ம ஊருக்கு போவோம். நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. காலையில் எப்படி இருந்துச்சு, இப்போ கிளைமேட் அப்படியே செம்மையாக வெயில் அடிக்கிறது வேறு. இன்னும் அவ்வளோதான், மழை வந்து சாயந்தரம் தான் வரும். இந்த வெயில் அடிக்கிறதுக்கு எப்படி ஆறு மணிக்கு இன்றைக்கி மழை வரும். அதுக்குள்ளே நம்ம மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிடலாம். நடடா, வழியை விட்டு நின்னுடா, எனக்கு வழியை விட்டுங்கடா, நடங்கடா, வாங்கடா வாங்க போகலாம். போதும் போதும், இதெல்லாம் அவங்களே வெறுத்துட்டாங்க, வேணான்ட்டாங்க, எனக்கு போதும் நெத்துன்ட்டு. எலிபிளி என்ன படுக்கிறியா? ஆ நாளைக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறவா. எலிபிளி எலிபிளி எந்திரி, எலிபிளி எந்திரி, எலிபிளி வா போவோம். ஏறுங்கடா ஏறுங்கடா வாங்கடா, மூணு கிளம்புவோம்டா வாங்கடா. மூணு மணிக்கு மேலே ஆகி போச்சு, ரொம்ப லேட்டு, போதும். தண்ணி தான் குடிக்க மாட்டேன்ட்டாங்க, என்னன்னு தெரில வேறு. பா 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 முடியா பூச்சி, நீ தான் கடைசி. கரோச்சே முடியாந்தா ஏறுங்க ஏறுங்க ஏறுடா ஓட்டத்து தப்பு தப்பு மனுச்சு மனுச்சு மனுச்சு. ஐய் என்னடா பண்ணிக்கிருக்க அங்கே ஏறிக்கிருக்க ராகுலே, ராகுல் என்னடா பண்ணிக்கிருக்க? பார்த்தியா எவ்வளோ ஆழம் ஆத்தரி ஆத்த எவ்வளோ ஆழம், சரியான ஆழங்க. ஓடா ஓடா உள்ளெல்லாம் விழுந்தா எந்திரிக்க முடியாதா. ஊர்றா ஏறா ஏறா போடா, நீ தானே ரொம்ப சேட்டை பண்ணுற, போடா ஓடு ஓடு. ஐ உர்ரி நீ தாண்டி லேட்டு, சீக்கிரம் ஓடுறே, சீக்கிரம் ஓடு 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 ஓடு. ஏய் ஏத்த ஏத்த ஆள் பூச்சாண்டி வரியா, ஏத்த ஏத்த கரண்டி கரண்டி ஓட்டத்தை பாரு கரண்டி. ஜூலி போகிறது சரியில்லை, அவசியமாக புள்ளுக்குள்ளே போகிற அவனும் அவங்க அப்பா மூலி பையனும் அப்படித்தான் கூட்டு போகுது. ஓய் இங்கே போத நேராக போகிற பார்த்தியா? ஓய் ஜூலி வரண்டி பின்னாடி வரேன்.
ஓடு முடியா. சின்ன மாடல்லாம் எல்லாம் வந்துருச்சு. பாதி பேர் அங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க எங்கிட்ட தான் இருக்காங்க. நண்டை காணுங்க. நண்டை நான் சரியாக பார்த்தேன். நண்டு எங்கிட்டு போயிட்டான்னு தெரில. பைபிளில் அவள் அப்பா வந்து ஒரு மாதிரியாகவே இருந்தா அவ்வளோதான். பார்த்தா எங்கிட்டு படுத்துட்டாளா அதுன்னு பார்த்துக்கிறேன்னு உஷாராக இருக்கணும். பைபிளில் தீ எரிஞ்சு நல்லா முளைச்சி புல் முளைச்சிச்சுங்க. நல்லா மேய்கிறாங்க. நல்லா வாய் கட்டுற புல் இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடமே பார்த்தியா கலர்ஃபுல்லாக இருக்கா? ஒரே மஞ்சளும் பச்சையும் கலந்து வித்தியாசமான கலராக இருக்கா? நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு. காலையில் கிளைமேட் இப்போ ஒரு கிளைமேட்டு. ஏய் நண்டு, உன்னை காண நாம போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன். நீ இங்கே தனியாக ரெண்டு மேய்ச்சிக்கிறியா? நல்லா சூப்பர் பிளேஸாக இருக்குது. எல்லாம் தின்னுட்டு இருக்க. வா, எல்லாம் போயிட்டாங்க. ஓடியா வா நண்டு, இந்த இடத்துல நிற்க வேணாம். ஓடியா வா. ஓடு ஓடு. நான் உன்னை காண காண தேடிக்கிருக்கேன். இங்கே தனியாக ரெண்டு போயிறேன். ஏ விட்டு உன் பிள்ளை கத்துறது காதை கேட்கலையா? பிள்ளை எங்கிட்ட விட்டு வந்துட்டா கத்துறேன். வா வா, இந்தா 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 ஓடியா, இந்தா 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 திருசா கூட்டு போகிறேன். வா வா, இந்தா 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 வந்துட்டேன். பழுன்னு எல்லாத்தையும் ஓடியா ஓடியா கூட்டத்தை ஓடியா ஓடியா விட்டுட்டு வந்துட்டாலாகுமா? இங்கிட்ட ஆதை விட்டுட்டு ஓடியா வந்துடுறா. ஓடியா வா வா, இந்தா இந்தா வா, ஓடி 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 போ அங்கிட்டு ஓடி ஓடி வாங்கடா வாடா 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 ஓடி ஓடி இந்தா இந்தா ஓடு ஓடு கொடுத்து போ. இந்தா போகிறான் அம்மா போதுற போகிறேன். ஓடுறா ஓடுற ஓடுறா போகிற அந்தா இருக்கிறான் போடுறா இந்தா இருக்கிறான். பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க போடா. பழுனே உன் பேத்தி வேகமாக போகிற வர பழுனே. தண்ணி இல்லை, அங்கே போய் சொல்லு போ. தண்ணி இல்லடி அங்கே. பன்னியெல்லாம் நல்லா வந்து விவசாயம் பண்ணிட்டு போயிருப்பா இருக்கு. நல்லா தோண்டி போட்டிருக்கே. நேற்று தண்ணி இருந்துச்சு, இன்னைக்கு மழை வந்து தானே இருக்க போகுது. நேற்று மழையும் இல்லை, இன்றைக்கும் மழை இல்லை. அத்தே எல்லாம் தண்ணி தேடி வராங்களே. அடப்பாவிலா, அங்கே குடிக்க மாட்டேங்க. வாரு எல்லாம் வர்றாங்களே. தண்ணி இல்லடே, தண்ணி டயத்தில் வர்றீங்க. நீ எங்கே தண்ணி இருக்க போகுது? எல்லாம் தேடுறாங்க, தண்ணி இல்லை சொன்னால் நம்ப மாட்றாங்க. கொஞ்சம் நூறு தண்ணி இருக்கு, அதை வேண்டா குடிங்க. தண்ணி ஆனால் குடிக்கலாம். ஆ அதை வேண்டா குடிக்கலாம், அவ்வளோதானே தண்ணி. எங்கிட்ட ரொம்ப கலங்காமல் இருக்குது. தண்ணி வேணாமா? வர்றா, எனக்கு இந்த தண்ணிலாம் வேணாம், நான் ஒன்லி ஆர்வம் வாட்டர் குடிக்க போகிறேன். போயிட்டேன் வச்சா நல்லா எல்லாம் சுத்தம் பார்க்குறான் இப்போ. வாடா வாடா, உருண்டு கொடுத்த போது வாடா. ஏறி ஏறி விளாட்றாங்க. மச்சான் இந்திர வாடா வாடா வாடா. இந்திர கரடி கரடி வா, ஓடியா ஓடியா. நல்லா ஏறி ஏறி வர்றேன். எலிபுலி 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 மாட்டுன்னு அன்றைக்கி யாத்தே யாத்தே. எல்லா மலையும் ஏறலாம், இந்த மலை மட்டும் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இருக்கிறதுல கரை தான் ரொம்ப இருக்குது. எல்லாம் ரெடியாக விவசாயத்துக்கு மட்டும் ரெடியாக இருக்காங்கப்பா. நல்லா குப்பைகள்லாம் போட்டு அள்ளி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பருத்தி காடெலாம் காணாமல் போச்சு. இருக்கிற பருத்தி காடெல்லாம் அழிச்சுட்டாங்கப்பா. இங்கே இருக்க ஆடு மாடு நிறையா இருக்குன்னு ஏரியாலேயும் எல்லாம் இதில் நெல் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். மக்காசோளம் அந்த பக்கம் போடுவாங்க நினைக்கிறேன். மசக்குட்டியே நீலாம் உள்ளே போயிடாத. வரு உள்ளே போட்டு போட்டு அம்மிக்கிருக்காங்க. உள்ளே போட்டாங்க அம்மிக்கு போடுவாங்க. வரு நம்ம நெத்தி போட்டு போகணும். உள்ளே விழுந்துட்டாங்க விழுந்துட்டியா பாடுக்கு மெத்த கணக்கு மைக்கு கணக்கு ஏறி ஏறி விளையாடு நல்லா ஜாலியாக. என்ன வரைக்கும் குதிரை நீ உள்ள வலையா? எங்கே உன் மகன் சித்தப்பு காணாம? சித்தப்பு எங்கே இருக்குது? சித்தப்பு சித்தப்பு காணாமே. நானும் பக்கம் விழுந்தே விழுந்தே வேண்டாம் தான் இருக்கான சித்தப்பு விழுந்தே விழுந்தாரா தான் இருக்கா. உள்ளே விழுந்து விழுந்து எத்திக்கிறாய். ஏத்தே ஏத்தே எவன்டாவே உள்ளே விட விழுந்தாரா விழுந்தே விழுந்தா. ஆஹா ஆஹா இரு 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 எங்கிட்டா விழுந்தீங்க? யாரு சில்கை போட்டு அம்மிட்டாங்களா? ஹா ஹா அண்ணல் அண்ணல் இதான் பார்த்தேனே. இருவாரே கால் மணிச்சு கால் மணிச்சா இந்தா
அண்ணன் இல்லை அண்ணன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். அப்படி முளைச்ச உள்ளே போயிரு, முளைச்ச உள்ள போய் அவ்வளோதான். நீ போயிரு போயிரு போயிரு, பார்த்து பார்த்து. ஆ வெளியே வா, அப்படி சுற்றி வெளியே வா. சித்தப்பு நீ எந்திரி சித்தப்பு, எங்கிட்டு மாட்டி நிற்கிற? கீழே எந்திரி எந்திரி சித்தப்பு எந்திரி, எங்கிட்டாவது விழுந்துடுறாங்க. சிலுக்கு இதை அடிக்கடி படலையா? எந்திரி சித்தப்பு, மேலே ஏறு மேலே ஏறுடா, பையா போயிருடா. பழுனே நீலாம் உள்ள போயிடாத, தள்ளி விட்டுருவாங்க. பழுனே ஏறு பழுனே ஏறு. தின்னுங்க தின்னுங்க, பால் குடிக்கிற வீட்டில் தின்னுங்க. நம்ம செனக்குட்டி நண்டு தின்னு, பழுவு நண்டு உள்ள வத்த தின்னு, எல்லாம் செனக்குட்டி தின்ற அளவுக்கு தின்றுக்க. நீங்களாம் தின்றி காலாவது சரியாட்டு நல்லா சத்தான போல். ஸ்கைபால் உனக்கு கொடுத்தல காலி வந்துட்டு வந்துட்டு அதுக்குள்ளே அங்கிட்ட வறுக்கு வர தின்னுக்கிற காலா சீக்கிரம் தின்றது காலி பண்ணிங்க. கொம்பை மாத்தானா அப்புறம் இருக்கிற காலி பண்ணிடுவேன். நல்லா தின்னுங்க, ஒன்று விடாமல் தின்றணும். தின்ற என்ன மோந்து பார்க்குற படுறா. எனக்கு பின்னாடி பெரிய வானவில் போட்டிருக்கோம், உங்களுக்கு எதுவும் தெரியுதா? இனிமேல் உங்களுக்கு மழையே வரக்கூடாதாண்டு பெரிய வானவில் போட்டு வச்சிருக்காங்க. வானவில் வந்தால் மழை வராதுன்றாங்க. உண்மையாக பையாண்டு நீங்களே சொல்லுங்கள். சரி, நாங்கள் இப்போ கிளம்புறேன். பசங்களுக்கு ரொம்ப தாக எடுத்துருச்சு, அதனால் இதுக்கு மேலே அவங்களை கட்டுப்படுத்தி நிப்பாட்ட முடியாது. நம்ம ஆனாக்கட்டவே உடச்சு போயிடுவாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, பிடிக்காத லைக்காக போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரைக்கார வைரம். பட்டா பம்மா கிளம்பலாமா? நீ சீக்கிரமாக போகிறோங்க, அஞ்சரைக்கு போகிறோம். பாட்டு பாடவா பாட்டு கேட்கவா? ஸ்கைபாலே என்ன நொன்ற பழுனே இங்கே வாரு. என் வாழ்க்கையில் வானவிலுக்கு ஒரு இன்னொரு வானவில் உங்களுக்கு தெரியுதா? தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதா இருக்கா? அது தெரியாது, அது உள்ள மறைஞ்சு வச்சுப்பா. என் வாழ்க்கை ரெண்டு வானவில் பார்த்தது எனக்கு தான் மாற்றிருக்கேன். இந்த இந்த தெரியுதா? லைட்டாக தெரியும். அந்த தூரத்தில் இருந்து பார்த்தா லைட்டாக தெரியும்.